ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கிவிட்டது. முதல் ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி நிறைவடைந்துவிட்டது. அதுவும் வருடத்தின் முதல் ஏகாதசியே புண்ணியம் தரும் வைகுண்ட ஏகாதசி திருநாளாக அமைந்துள்ளது. இதற்கு அடுத்து வரும் இந்த ஆண்டின் முதல் பிரதோஷ சனி மகா பிரதோஷமாக அமைந்துள்ளது. மற்றும் ஒரு தனி சிறப்பாகும். பல சிறப்பு அம்சங்கள் நிறைந்ததாக இருக்கப் போகும் இந்த ஆண்டின் முதல் பௌர்ணமி எப்போது வருகிறது? இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் திருவண்ணாமலைக்கு சென்று இந்த ஆண்டு முதல் கிரிவலத்தை மேற்கொள்ள வசதியாக இருக்கும். திருவண்ணாமலை கிரிவலம் என்பது கைலாயத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமானையே சுற்றி வந்து வழிபடுவதற்கு சமமானதாகும். பிறவி துன்பங்களை போக்கி முக்தி அளிக்கக்கூடியது கிரிவல வழிபாடாகும். மற்ற நாட்களில் செல்வதை விட பௌர்ணமி நாளிலேயே அதிகமானவர்கள் கிரிவலம் செல்வது வழக்கம். இந்த வகையில் இந்த ஆண்டின் முதல் பௌர்ணமி ஜனவரி பதிமூன்றாம் தேதி வருகிறது. ஜனவரி பதிமூன்றாம் தேதி காலை ஐந்து இருபத்தோரு மணிக்கு துவங்கி ஜனவரி பதினான்காம் தேதி காலை நான்கு நாற்பது வரை பௌர்ணமி திதி உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முதல் ஏகாதசி மட்டுமல்ல, முதல் பௌர்ணமியும் மிகவும் சிறப்புக்குரியதுதான். காரணம், முதல் பௌர்ணமி நாளே சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த மார்கழி திருவாதிரையான ஆருத்ரா தரிசன நாளில், அதுவும் சிவ வழிபாட்டிற்குரிய திங்கட்கிழமையில் அமைந்துள்ளது. சிவனின் அருளை பரிபூர்ணமாகவும் எளிதாகவும் பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் என்பதால் பக்தர்கள் இந்த நாளை தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஜனவரி மாத பௌர்ணமியில் கிரிவலம் செல்ல நினைப்பவர்கள் ஜனவரி பதிமூன்றாம் தேதி காலை ஐந்து நான்கு மணிக்கு துவங்கி ஜனவரி பதினான்காம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தேழு மணிக்குள் தங்களின் கிரிவலத்தை நிறைவு செய்துவிட வேண்டும். இதுவே கிரிவலம் செல்ல ஏற்ற நல்ல நேரமாக திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. போகி பண்டிகை, ஆருத்ரா தரிசனம், தை மாத பிறப்பு என பல சிறப்புகள் ஒரே நாளில் சேர்ந்து வரும் தினத்தில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது அளவில்லாத பலன்களை அள்ளி கொடுக்கும். ஆருத்ரா தரிசனம் நாளில் அனைத்து சிவன் கோவில்களிலும் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடத்தப்படும். இந்த நாளில்தான் சிவபெருமானுக்கு திருவாதிரை களி நைவேத்தியமாக படைத்து வழிபடும் வழக்கம் உள்ளது.
சேத்தனாருக்கு அருள் செய்யும் பொழுது ஈசன் நமக்கு அவருடைய அருளை வழங்குவார் என்பதில்தான் இந்த நாளில் அனைத்து இடங்களிலும் களி சமைத்து வழிபட வேண்டும் என்பது வழக்கமாக உள்ளது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.